கடந்த 2-3 நாட்களாக எல்லோராலும் கேட்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, யார் இந்த துபாய் லொக்கா என்று சொல்லி. ஏன்னு சொன்னா அவருடைய பேர் வந்து பரவலாக அடிபட்டது. இப்ப வந்து அந்த துபாய் லொக்கா சம்பந்தமாக ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்குது. எனவே அவற்றை இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட 3 தமிழர்கள் வந்து கைது செய்யப்பட்ட செய்தி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கள். இப்ப வந்து அந்த 3 பேருடைய புகைப்படங்களும் வெளியாகி உள்ளன. எனவே அவற்றையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். கெகல்பத்ர பத்மையினுடைய பிள்ளைகள் சம்பந்தமாக ஒரு சிறிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. எனவே அதனையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். துபாய் லொக்கா என்ற பேர் வந்து இப்போ 2-3 நாட்களாக எல்லா ஊடகங்களையும் அடிபட்டு கொண்டிருக்குது. ஏனென்று சொன்னால் மிதிகம லசா என அழைக்கப்படுகின்ற வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்டமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். போன புதன்கிழமை சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர். அந்த கொலைக்கான திட்டத்தை வகுத்தவர், அதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தவர் வந்து இந்த துபாய் லொக்கா என சொல்லப்படுகின்ற ஒரு நபர் என்று சொல்லி செய்திகள் ஏற்கனவே வெளியாகி இருந்தன. அதே நேரம் அந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட முக்கியமான கொலையாளியை கைது செய்து விசாரிக்கக்குள்ளையும் அவரும் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், எனக்கு ஒன்றுமே தெரியாது, துபாய் லொக்கா தான் என்னோட ஃபோனில் கழிச்சவர், அவர் சொன்னபடிதான் நான் செய்தேன் என்று சொல்லி. அப்போ எல்லார் மத்தியிலேயும் அந்த கேள்வி வந்தது, யார் இந்த துபாய் லொக்கா என்று சொல்லி. இதுக்கு முன்ன பின்ன நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை என்று சொல்லி விசாரித்து பார்த்தா, அவர் வந்து நேரடியாக பாதாள உலக குழுக்களோட சம்பந்தப்பட்ட ஏதாவது குற்றச் செயல்களை ஈடுபட்டதற்கான எந்த விதமான ரெக்கார்ட்ஸும் இல்லையா. தற்சமயம் வந்து துபாயில பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருடைய பேர் விவரம் வெளியாகி இருக்கிறது. அதாவது சத்துரகுமார என்றதான் அவருடைய பேர், சத்துரகுமார என்று சொல்லி. இவர் வந்து எப்படி என்று சொன்னா, பாதாள உலக குழு உறுப்பினர் இருக்கார் தானே மிதிகம ருவான். மிதிகம ருவான் வந்து இப்ப சிறைக்குள்ள இருக்கிறார். அவருடைய ஒரு மேனேஜர் மாதிரி, அவர் சொல்றதை இவர் வந்து எக்ஸிக்யூட் பண்றது இதுதான் இவருடைய வேலை. இதை வந்து செயல்படுத்துறது தான் இவருடைய வேலை. மற்றபடி இவருக்கு நேரடியாக எந்த ஒரு பாதாள உலக குழுவோடையும் வந்து தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியல. எனவே துபாயில பதுங்கி இருந்து கொண்டு இந்த மிதிகம ருவானுக்காக வேலை செய்திருக்கிறார், ஒரு மேனேஜர் மாதிரி வேலை செய்திருக்கின்றார் இந்த துபாய் லொக்கா என அழைக்கப்படுகின்ற சத்ரகுமார. என்ன பிரச்சனை சொன்னா, மிதிகம ருவான் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கிறார். ஜெயிலுக்குள்ள இருந்து கொண்டே அடிக்கடி அங்க துபாய்க்கு ஃபோன் பண்ணி காய்ச்சிக்கார். ஃபோன் பண்ணி காய்ச்சதும் இல்லாமல் ஜெயிலுக்குள்ள இருந்து கொண்டே உத்தரவு போட்டுக்கார், நீ என்ன செய்றியோ எது செய்றியோ தெரியாது, எவனை பிடிக்கிறியோ தெரியாது, எவ்வளவு காசை செலவழிக்கிறியோ தெரியாது, மிதிகம லசாவை வந்து போட்டே தீரணும் என்று சொல்லி இங்கிருந்தான் கட்டளை கொடுத்திருக்கிறார். எனவே ஜெயிலுக்குள்ள இருந்து கொண்டு அவ்வளவு துணிச்சலாக போன் கதைக்கிறதும் இல்லாமல் ஒரு கொலை சம்பவத்துக்கான உத்தரவையும் போட்டிருக்கிறார் இந்த மிதிகம ருவான் என்று சொல்லப்படுற நபர். இப்ப வந்து அந்த சிறைச்சாலை முழுவதுமே வந்து தீவிரமான சோதனைகள் நடத்தப்பட்டு எல்லாற்ற கையில இருந்த மொபைல் போனும் வந்து பறிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே துபாய் லொக்கா என அழைக்கப்படுகின்ற இந்த நபர் கூட மிக விரைவில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது.
ஏன்னு சொன்னால் மிதிகம ருவானோட ஃபோனில் கதைச்சா எத்தனை முறை ஃபோனில் கதைச்சவை, எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கதைச்சவை என்று சொல்லி நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு தானே. எல்லா ரெக்கார்ட்ஸையும் வந்து அலசி ஆராயும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சின்ன பாயிண்டில் வந்து பிடிபடுவினம். எனவே அவரும் மிக விரைவில் நாட்டுக்கு வந்து மிதிகம ருவானுக்கு பக்கத்து ரூமில் வந்து அடைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்ட 3 தமிழர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அந்த 3 பேருடைய புகைப்படங்களும் கிடைத்திருக்கின்றன. அதில் முதலாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பேர் வந்து மகேந்திரன் யோகராசா. இப்போ நீங்கள் பார்க்குற இவர்தான் அவர், மகேந்திரன் யோகராசா. மற்றவர் வந்து இளங்கோ இசைவேந்தன், இவர்தான் இளங்கோ இசைவேந்தன். மூன்றாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீவராசா சுஜீவன். ஜீவராசா சுஜீவன் ஆகிய இந்த 3 பேரும் தான் தமிழ்நாட்டில் வந்து மண்ணடி என்று சொல்லப்படுற இடத்துல வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டவர்கள். அவர்கள் வந்து இப்பொழுது பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால், அதாவது TID-யினரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மேலே ஏற்கனவே பல வழக்குகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இலங்கையிலிருந்து போதைப் பொருட்களை முற்று முழுதாக ஒழிப்பதற்கான ஒரு தேசிய வேலை திட்டம் இன்று 30ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று காலை 10 மணிக்கு இந்த தேசிய வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைக்கின்றார். இது தொடர்பான ஒரு முக்கியமான நிகழ்வு கொழும்பில் இருக்கக்கூடிய சுகததாச உள்ளரக அரங்கில் வந்து நடைபெற இருக்கிறது. இன்று காலை 10 மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு வந்து ஒரு பெயர் வைத்திருக்கின்றார்கள். அதாவது முழு நாடும் ஒன்றாக, முழு நாடும் ஒன்றாக என்ற பெயர்ல வந்து இப்ப கிளீன் ஸ்ரீலங்கா அதே மாதிரி இது ஒரு வேலை திட்டம். எனவே இந்த வேலை திட்டம் வந்து இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அரசாங்கம் வந்து போதைப் பொருளுக்கு எதிரான நிறைய நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கொண்டு வருது. இந்த பாதாள உலக குழு ஆக்கள் எல்லாம் தேடி தேடி கைது செய்யப்படுறதும் போதைப் பொருட்கள் மீட்கப்படுறதும் என்று சொல்லி ஏற்கனவே கணிசமான வேலை பார்த்தாச்சு. அப்ப ஒரு நிகழ்ச்சி திட்டம் இல்லாமலே அந்த வேலைகளை பார்க்க முடியும் என்று சொன்னா இப்ப வந்து நிகழ்ச்சி திட்டம் ஒன்று கொண்டு வரப்படுது. அதுக்கு ஒரு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் இது சம்பந்தமான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. எனவே இன்னும் நிறைய போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள். போதைப் பொருள் வியாபாரிகள், போதைப் பொருள் கடத்துபவர்கள் என்று சொல்லி இன்னும் நிறைய பேர் நாடு முழுவதும் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உண்மையில இலங்கையிலிருந்து போதைப் பொருளை வந்து முற்று முழுதாக ஒழிக்கணும். அதாவது ட்ரக்ஸ் ஃப்ரீ கண்ட்ரி என்று சொல்லணும். அதாவது போதைப் பொருளே இல்லாத ஒரு நாடாக வரணும், சிங்கப்பூர் மாதிரி வரணும். அப்படி வந்தால் தான் எங்களுடைய இளைய தலைமுறையை வந்து நாங்கள் காப்பாற்ற முடியும். இதில் வந்து பாதிக்கப்படுறது அவர் இவர் அந்த இனம் இந்த இனம் என்று சொல்லி ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் தான் பாதிக்கப்படுவார்கள். எல்லாரும் எப்படி ஒரு சுனாமி அடிக்கும் போது இனம் மொழி பேதம் இல்லாமல் எல்லாரும் பாதிக்கப்படுவோமோ அதே மாதிரி தான் இந்த ட்ரக்ஸும் இந்த போதைப் பொருட்களும் வந்து. எனவே அனைத்து பொதுமக்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த ஒரு வேலை திட்டத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். பிறகு இதில் போய் ஒன்று அரசியல் கட்சி கொண்டு நிற்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஏன்னு சொன்னால் இது நாட்டுக்கான தேசிய பிரச்சனை, பொது பிரச்சனை. எனவே அனைவரும் ஒன்றிணைந்து இந்த போதைப் பொருளை வந்து அழிச்சொழிக்கணும்.
நீதிமன்றத்திடம் கிளி வாங்கிய ரணில் விக்ரமசிங்க. உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நேற்று வந்து வழக்கு நடந்தது நீதிமன்றத்தில். அந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை வந்து இதற்கு முதல் போட்ட காணொலியில் வந்து சொல்லியிருந்தேன் நான். அதில் விடுபட்ட சில தகவல்கள் என்னென்னு சொன்னால், நீதிமன்றத்தில் வந்து நேற்று கடுமையான கேள்விகள் கேட்கப்பட்டதாம். ரணில் விக்ரமசிங்க விட்ட வந்து கடுமையான கேள்விகள் கேட்கப்பட்டதாம். அதில் மிக முக்கியமானது, அந்த போன மாதம் வந்து கைது செய்யக்குள்ள வந்து அந்த மருத்துவ சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்தவர் தானே, அந்த வருத்தம் இந்த வருத்தம், ஆப்ரேஷன் செய்யணும் உடனடியாக வந்து இதயத்தில் வந்து 3 அடைப்புகள் இருக்குது, கல்லீரல் செயல்படையில, மண்ணீரல் செயல்படையில, கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டுன்னு சொல்லி சொல்லாத வருத்தங்களே இல்லை. அப்ப நீதிமன்றத்தில் வந்து நேற்று கேள்வி கேட்கப்பட்டது, இந்த மருத்துவ அறிக்கை வந்து உண்மையா, இதுல வந்து சந்தேகம் இருக்குது, எனவே அந்த மருத்துவ அறிக்கை சம்பந்தமாகவும் விசாரணை நடத்தப்படணும் என்று சொல்லி நீதிமன்றத்தால் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு வருத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு நோயாளியாகிய ரணில் விக்ரமசிங்க எப்படி ஒரு புத்தகத்தை வந்து வாசிக்க முடியும்? அதுக்குள்ள வச்சு போரிஸ் ஜான்சன் புத்தகம் ஒன்று வச்சிருந்தவர் கையில, எப்படி புத்தகங்கள் வாசிக்க முடியும், எப்படி அங்க வந்த ஆக்களோட வந்து சிரிச்ச முகத்தோட செல்ஃபி எல்லாம் எடுக்க முடியும் என்று சொல்லி நீதிமன்றத்தில் வந்து கடுமையான கேள்வி கேட்கப்பட்டது. ஏனென்று சொன்னால், நீதிமன்றத்தால் வந்து பிணை கிடைக்கணும்ன்றதுக்காக போடப்பட்ட நாடகம்ன்றது ஒரு பச்சை குழந்தைக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்ப நீதிபதிகளுக்கு தெரியாதா? எனவே நேற்று நீதிமன்றத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் கடுமையான கேள்விகள் முன்வைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு தற்சமயம் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற மிக பிரபலமான பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹல் பத்ர பத்மையினுடைய பிள்ளைகள் பற்றிய ஒரு தகவல். இப்போ தேப்பன் செய்கிற பிள்ளைக்காக பிள்ளைகளை பற்றி நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த தகவல் வந்து வேறு சில விஷயங்களுக்கு உதவியாக இருக்கும். அதை என்னென்று பார்ப்போம். இந்த துபாயில் வந்து புது வருஷத்தை வரவேற்கிற நிகழ்ச்சி ஒன்று நடந்தது தானே, அந்த நிகழ்ச்சியில தான் எல்லாரும் கலந்து கொண்டவே. இலங்கையிலிருந்து நடிகைகள், மாடல்கள், மற்ற மற்ற ஆட்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டவே. பிறகு இந்தியாவில் துபாயில இருந்து கெஹல் பத்ர பத்மே, மற்ற மற்ற பாதாள உலக குழு உறுப்பினர்கள் என்று சொல்லி எல்லாரும் கலந்து கொண்டவே. அப்போ அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்ட நடிகைகள் என்ன சொன்னவே, நாங்கள் புது வருஷ பார்ட்டிக்கு போனாங்கள், அங்கே வந்திருந்த மற்றாக்கள் எங்களுக்கு தெரியவே தெரியாது, கெஹல் பத்ர பத்மே எல்லாம் எங்களுக்கு அப்பவே தெரியாது, ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டால் அதான் ஃபோட்டோ எடுத்தாங்கன்னு சொல்லி சமாளிச்சு போட்டு விட்டுட்டோம். ஆனால் விஷயம் அது இல்லையாம், இவர்கள் எல்லாரும் தெரிஞ்சுதான் போயிருக்கின்றார்கள். இவர்தான் கெஹல் பத்ர பத்மே, இவர்தான் பெக்கோ சமன், இந்த மாதிரி எல்லாம் அக்குவர் ஆணிவராக தெரிஞ்சு கொண்டு தான் போயிருக்கணுமே தவிர யாருமே தெரியாம போகலன்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இதுல வந்து அவருடைய பிள்ளைகள் சம்பந்தமாக கிடைத்த தகவல் என்னன்னு சொன்னா, அந்த புது வருஷத்தை வரவேற்கிற பார்ட்டியில வந்து இப்ப கெஹல் பத்ர பத்மே மட்டுமில்லாமல் வேற சில ஆட்களும் வந்து தங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போயிருப்பினம் தானே. அப்ப கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் வந்து அங்கே சேர்ந்திருப்பினம் அந்த பார்ட்டியில. அப்ப அந்த சின்ன பிள்ளைகள் மத்தியில வந்து போட்டி ஒன்று வைக்கப்பட்டதாம். சின்ன போட்டி ஒன்று வச்சு என்னன்னு சொன்னா, புது வருஷம் பிறக்க போகுது தானே, புது வருடத்துக்கான இளவரசன், புது வருடத்துக்கான இளவரசி என்று சொல்லி ரெண்டு விதமான போட்டி வைக்கப்பட்டதாம். அதாவது Prince of New Year, Princess of New Year என்று சொல்லி.
அந்த ரெண்டு பேருக்கு பரிசு கொடுத்ததாம், ஒரு இளவரசனுக்கும் ஒரு இளவரசிக்கும். அந்த ரெண்டு பிள்ளைகளும் யாருன்னு பார்த்தா அது கெகல் பத்திர பத்மியினுடைய பிள்ளைகள் தானாம். அவருடைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் தானாம் இந்த பரிசு கொடுக்கப்பட்டதாம். அந்த போட்டிக்கு வந்து நடுவர்களாக இருந்து மார்க்ஸ் போட்டதும் ஒரு சில நடிகைகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவா தெரியும் கெகல் பத்திர பத்மே யார், அவருடைய பிள்ளைகள் யார் என்னன்னு சொல்லி எல்லாமே தெரியும். எதுவுமே தெரியாமல் இல்லை என்றுதான் நீங்க நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். எனவே இது போன்ற இன்னும் பல முக்கியமான தகவல்கள் போக போக வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காத்திருப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன் பெண் ஓவியர் ஷானிகா வரைந்த ஒரு மிக முக்கியமான ஒரு கேலி சித்திரம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைவல்ஸ் என்று போட்டு கிடக்குது. அதாவது விமான நிலையத்தில் வந்து வருகை பகுதி இருக்குன்னு தானே அரைவல்ஸ். அதில் வந்து முதலாவது படத்தில் பாருங்கோ, ஒரு பிள்ளை வந்து நாட்டுக்காக வந்து விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு 3 தங்க பதக்கங்களை வாங்கி வந்தது. அந்த பிள்ளை வந்து ஏர்போர்ட்ல வரும்போது அந்த பிள்ளையை வரவேற்கிறதுக்கு யாருமே இல்லை. எந்த ஒரு ஊடகமும் கொண்டு போயிட்டு அங்கே மைக்கை நீட்டையில ஒரு கேள்வியுமே கேட்கல. ஆனால் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் வந்து ஒரு குற்றம் செய்த ஒரு பெண்ணை வந்து கூட்டிக் கொண்டு வரார் விமான நிலையத்தில். அது பெரும்பாலும் இஷாரா சிவந்தியாக இருக்கும். கூட்டிக் கொண்டு வந்தா எல்லா ஊடகங்களும் கொண்டே மைக்கை நீட்டுது, எல்லா கேமராக்களும் வந்து படம் எடுக்குது, எல்லாரும் அப்படியே மொச்சு போய் நிற்கணும். எனவே ஒரு குற்றவாளிக்கு கிடைக்கக்கூடிய பேரும் புகழும் ஊடக வெளிச்சமும் இங்கால நாட்டுக்காக 3 தங்க பதக்கங்களை வென்ற இந்த ஒரு சகோதரிக்கு கிடைக்கல என்றுதான் மிக துல்லியமாக எடுத்து காட்டியிருக்கின்றார் ஓவியர் ஷானிகா. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.